அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பழைய நினைவுகள், அந்த காலத்து நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸ் விளையாடின கோலி விளையாட்டு நண்பர்களே.
அவடா தூக்கிட்டு அடிக்கூடாது, கையை நவுந்துக்க நவுந்துக்கா. சிரிக்காந்த தூக்கிட்டு அடிச்சுனா அதுதான்டா. இப்ப சொல்லி
எனக்கு வர மாதிரி அடிப்பான்.
உன்ன நாங்க அடிச்சு விடுவோம். அவங்கள காட்டுனா வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கரகர பெந்தா.
இருந்தா கூட பரவாயில்ல.
ஆமா,
கலகர சுத்தி தானே.
இந்தா.
ஏ பஸ் அடி போற,
ஏய்
போடு டோல் இல்ல.
ஏ பஸ் அடி போற. என்னடா ராஜி பைத்தியம்.
ஏய் கட்டி விட்டுறா பைத்துக்கற.
அடிக்க இப்ப அடிக்கல, நீ போனா வாங்கிக்கிறான் கையில. ஏன்னு சும்மா டைம் பாஸ். கோலி வேற விளையாடுறது கூப்பிடுறானுங்க உங்களை.
ஏய் இருடா.
சூப்பரா ராஜி, இப்ப அடிக்காத ரெண்டு கோலியா.
போடு.
கோலி உடஞ்சி போச்சு. அந்த கோலியை மத்த இழுத்தடி.
அடிலடா.
ஏன் போயிடுறான் கிசாந்த் கோழி இந்த கோழிய.
எனக்கு பையன் கிசாந்து கோலி உடஞ்சிக்கிட்டே இருக்குது பாவம். டேய் அது போய் வர்றா. ஐயோ டே அடி அடிக்கலன்னு சொல்லி எடுத்துரும்.
ஏய் நவுரு நவுரு. நான் அடிக்கல.
ஏய் ஏய் இந்த பக்கம்
எந்ததா? சரி சரி,
சரி, நான் என்ன சொன்னா?
நீ எதுவும் சொல்லாத, போயிட்டே இரு.
ஏய் இது அவங்க கோழி.
இல்ல பிள்ள
அது நம்மள தாண்டி.
ஏய் இழுத்து போடு.
ஃபர்ஸ்ட் போட.
ஏன்டா அடி இல்ல. என்ன அட ராஜி பொறுமையா விட்றா, இழுத்து அடிக்காத.
ஏய், நான் கரெக்டா தான்டா விட்டேன்.
அடா டே இழுத்து அடி.
அதுதானே லேட் ஆகுது.
அடிக்கல. ஏ அரே பொறுமையா விட்றா கிருத்திகை.
ஏய் பக்கத்துல விட்டா என்ன வாடா
அப்படியே தரிசிட்டு வேண்டாம் மாரியத்தா விடுங்க டொருன்னு. எனக்கு எனக்கு இந்த மூலையில
டேய் கரெக்ட் தான்.
அதான்டா டேய், கரெக்ட் தான்டா.
இங்க தான்டா இருக்குது. அழகா அடிச்சுடா. சரி, உங்கள்ட்ட தான்டா இருக்கு.
நீங்க பக்கத்துல இருந்துட்டே அடிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய் அது எனக்கு தோல்டா, ஹரி தான்டா பக்கம்.
உங்களை நான் என்ன சொன்னேன்? கோலி ஒழுங்கா போடு. சும்மா அப்படி சோறு சத்த மாதிரி போட்டா.
என்ன நான் தெரியல.
போடா, அடிச்சு பல்லு மயில உடைச்சு போடுவேன்.
ஏய் இன்னொரு வாங்கிட்டாங்க. ஏய் இன்னொரு எங்கடா? ஹரி வச்சியா? சரி வச்சிட்டு நீ வைக்கலையா? அங்க பாரு எத்தனை
டேய் நவுரு, டேய் நவுந்துடா, நவுந்துடா.
ஸ்ரீநாத்தே ஸ்ரீ இங்க வேற இங்க இங்க
டேய் உங்க பாப்பால வாயும் உடைச்சு போடுவோம்.
இல்ல நீ மூடிட்டு அம்பியார வாயா ஒட்டச்சு போடுறேன் நானு.
பாப்பா எந்த சைடு கிளம்ப? வா பாப்பா இழுத்து போடுவான்.
ஐயா எனக்கு அடி இல்ல.
தர்சினி அப்படியே அடிச்சு கழட்டிட்டா.
யார் வாங்கிட்டு வா.
தர்சினி டேய் கிட்டா
ஏய் எனக்கு வேணா, எனக்கு வேணா. இருக்கா உங்க ஆள் அடிக்கிறான் நம்ம.
அட்ரா.
ஏய் அடிக்கிற வாயை ஒட்டச்சு போடுவோம்.
ஏய் தின்னா, எங்கிட்ட தின்னா, எங்கிட்ட தின்னா. அடிக்கலன்னு நம்ம.
என்னத்தரா
ஏய் நாங்க மூணு பேர் அடிக்கலடா.
வேண்டாம் இல்ல.
ஏய் அடிக்கலன்னுங்க. ஏய் அடிக்கல.
அந்த கோலி மாத்தி எடுத்துட்டு போயிடுவோம். இந்த கோலி எதுக்குன்னு தெரிஞ்சு போச்சா? இரு இரு.
ஓடுங்க
டூ ஏ கோலியை மாத்தி எடுத்துட்டு போயிட்டீங்க.
தூ பந்தா. ஏய் கோலி கோலி என்னடா கோலி மாட்டி
ஏ புதுசு.
ஆ,
அங்க பாரு.
சரி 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 சரி, போ போடு.
நாங்க எல்லாமே கரெக்டா தான் அடிச்சிட்டோம்.
ஏய், மழை வருது, டக்குனு ஆடுங்க. இந்த ஒரு மேட்ச் மழை வருது, கனமா வந்து ஊத்திட்டு போயிடும்.
பரவாயில்ல போ, மழையே நனைஞ்சிட்டே வந்தாலும் நாங்க அங்க இருக்குதுடா.
ஏய் ஏய், நவுந்துங்க. கோலி போட்டேலா? ஆ
போடு, அண்ணாக்கு மூணு தடவை ஒரே டி-ஷர்ட்.
ஆ ஆ. ஏய் சிரிக்காத, உன் கோலி எது?
ஏன் எங்க இருக்குதுடா?
தள்ளி, உன் கோலி எது?
ஏய், நீ எங்க?
இர்றா, ஒரு மிஸ் இர்றா.
நீ வந்து எனக்கு
தர்ஷினி, நீ வந்து இதுக்கு
ஏ தூரம் கொடுத்துக்க மாட்டா.
இர்றா, அடிக்க மாட்டா,
அப்படியே நான் அடிக்கிற மாதிரி தூரமா கொடுக்க சொல்றான். போடுறான் புடிச்சவன்.
கா, நீ அடிச்சு விடுக்கா, உங்களுக்கு தெரியாதா?
அடிக்க மாட்டாடா. நந்தினி, நீ போய் அந்த கடைசி போய் அடி.
அவருக்கா?
பெட்டானா ஏய், எனக்கு முடிஞ்சா
நான் பெட்டான எடு, பெட்டான அடிச்சு பாரு என்னைய.
பெட்டான சிட்டா அடிக்கிறான்பா.
அடிக்கலாம் டொர்லு தான்.
பெட்ட பெரிய பெட்டா
ஸ்ரீகாந்த, நீ இது கட்டி.
சரி, அடிச்சிடா.
சரி, அடிச்சிடுற, சினுங்கல் விடுறா.
லைட்டா சினுங்கல் விடுறா.
பயமாக்குதுடா.
ஏ, அடிச்சு.
ஏ, தூக்கி தூக்கி அடிக்கிறான்ல.
ஏ தூக்கிட்டு அடிக்கிறான்டா.
வேலை இப்படி அடிக்கிறான்டா.
ஏய், இங்க பாரு, டேய், நான் இப்படி தான் அடிக்கிறேன், வச்சு தான் அடிக்கிறேன்.
சரி, சரியா போச்சுடா.
தூக்கி தூக்கி அடிக்கல.
ஏய், தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க.
ஆடுறா. ஏய், இவனுக்கு எது?
என்னப்பல மேட்ச் இதெல்லாம்?
இவனுக்கு எது?
அதான் தான்.
அத்தாம்ல தூக்கி தூக்கி அடிக்கிறீங்க.
குண்டா.
நாங்களாம் எப்படி?
ஏய், இருடா, என் கோலி கோலி.
டேய், நீங்களே தூக்கிட்டு அடிங்க.
ஏ, ஆட்ட குண்டும்டா காலிடா.
டேய், அவனுக்கு அப்படிதான்டா வருது.
நான் மட்டும் எனக்கு சொல்லுங்க.
ஏய் பாப்ல, சரியா போச்சு.
அடிக்கிறான்.
எனக்கு எந்த கோலினே தெரியல.
ஏய்.
நந்தினி போடு, நந்தினி போடு, நந்தினி போடு.
போடி, எனக்கு ஃபர்ஸ்ட் அடியே இல்லடா நீ.